எங்கும் புகழ் இயேசு ராஜனுக்கே, ஏழில் மாட்சிமை வளர்வாலிபரே. எங்கும் புகழ் இயேசு ராஜனுக்கே, ஏழில் மாட்சிமை வளர்வாலிபரே. உங்களை அல்லவோ உண்மை வேதம் காக்கும் உயர் பதவியில் பக்தர் விரும்புகிறார். எங்கும் புகழ் இயேசு ராஜனுக்கே, ஏழில் மாட்சிமை வளர்வாலிபரே. பல்வழி அலையும் பாதை தப்பினோரை பரிந்து திரும்ப நீதம் காப்பீர். எங்கும் புகழ் இயேசு ராஜனுக்கே, ஏழில் மாட்சிமை வளர்வாலிபரே. எங்கும் புகழ் இயேசு ராஜனுக்கே, ஏழில் மாட்சிமை வளர்வாலிபரே. எங்கும் புகழ் இயேசு ராஜனுக்கே, ஏழில் மாட்சிமை வளர்வாலிபரே. இன்றைய வேத வசனம், பைபிள்லயே நாம அதிகமா ஞானத்துல நிறைந்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கமாலியேல். அப்போஸ்தலர் நான்காம் அதிகாரத்துல நீங்க அவரை ப அவரை படிச்சீங்கன்னா இருக்கும். பைபிள்லயே நிறைய படிச்சவர், கல்வி அறிவு நிறைய அவருக்கு. இன்னைக்கு எதுக்கு எதனால நம்ம அவரை பத்தி பார்க்குறோம்னா, இன்னைக்கு வந்து ஆசிரியர் தினம், சரிங்களா? டாக்டர் ராதாகிருஷ்ணனுடைய பிறந்த நாளை செப்டம்பர் ஐந்தாம் தேதி ஆசிரியர் தினமாக கொண்டாடுறாங்க. இன்னைக்கு எங்க வீட்லயுமே ரொம்ப ஸ்பெஷல். ஏன்னா என்னுடைய கணவரும் ஒரு அரசு பள்ளியில ஆசிரியரா இருக்காரு. நானும் டீச்சர் ட்ரைனிங் படிச்சிருக்கிறேன். ஆனா எங்கேயுமே நான் வேலைக்கெல்லாம் போனதில்லை. போகணும்னு ஆசை. ஆனா அவங்களுடைய வருமானத்துல தான் எங்க குடும்பமே இன்னைக்கு நாங்க போட்டுக்கிற சாப்பாடு, ட்ரெஸ்ஸு, சாமி எங்களுக்கு கொடுத்த வேலை, அது ஆசீர்வாதமா கொடுத்த வேலை. கை நிறைய நல்ல ஒரு ஊதியத்தை கொடுத்து சாமி அந்த வேலை நிமித்தம், ஆசிரியர் வேலை நிமித்தம் எங்க குடும்பத்தையும் ஆசீர்வாதித்து வராரு. அதுக்காக நாங்க பர்சனலா வந்து ஸ்பெஷலா நாங்க வந்து ஆசிரியர் தினத்தை நாங்க எப்பயுமே அது ரொம்ப நாங்க ஒரு எமோஷ்னலாக இருக்கும். அதே மாதிரி இதை பார்த்துக்கின்னு இருக்கிற நம்ம சேனல்ல இருக்கிற ஆசிரியர்கள், தலைமை ஆசிரியர்கள், டீச்சர் ட்ரைனிங் படிச்சுட்டு வேலை இல்லாமல் கிடைச்ச வேலையை செஞ்சுன்னு இருக்கிறவங்க எல்லாருக்கும் எங்கள் குடும்பத்தின் சார்பாக ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்கள். Thank you.